Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு தீபாவளிக்கு ஸ்பெஷலாக நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியான குண்டு குண்டா குலோப்ஜாம் தான் நம்ம செய்ய போகிறோங்க. கை வலிக்க மாவு பசைஞ்சு கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியான முறையில் கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் பர்ஃபெக்டான ஷேப்போட சில டிப்ஸுகளோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு சுகருக்கு அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகணும். அதுவரை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியை அதிகமாக சேர்க்க வேணாம். தண்ணியை அதிகமாக சேர்த்திங்கன்னா ஸ்டிக்கி பக்குவம் வர்றதுக்கு லேட் ஆகும். அதனால தான். இதுக்கு பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. நல்லா தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த பக்குவமே போதும். இப்போ பாருங்கள், இந்த சுகர் நல்லா கரைந்து நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா, எவ்வளவு நேரம் ஆனாலும் இது முருகாமல் இந்த ஜீரா அப்படியே இருக்குங்க. அதனால தான் அதிகமாக சேர்க்கக்கூடாது. மூணு ட்ராப் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்க்கும் போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். லைட்டாக பார்க்கறதுக்கு ஒரு கலரும் கிடைக்கும். அது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஜீரா ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இது போல் ப்ரெட் ஸ்லைஸுகளை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டோட நாலு கார்னரையும் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த கார்னரோட நம்ம செய்தோன்னா ரொம்ப டார்க்காக இருக்கும். அதனால் அதை மட்டும் கட் பண்ணி இது போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ப்ரெட்டுகளை இது போல் ஒன்று பாதியை பிச்சு நல்லா ட்ரையான மிக்ஸி ஜாரில் இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு பேக்கெட் ப்ரெட் எடுத்தோம். அதுக்கே நமக்கு நல்லா பதினோரு உருண்டைகள் வந்திருக்குதுங்க. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ப்ரெட்டுகளை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது ரொம்ப நைஸ் பவுடரெல்லாம் வராது. நம்ம மிக்ஸ் பண்ணி பசையும் போது தான் நல்லா சாஃப்டாக வருங்க. இது போல் நல்லா நம்ம அரைச்சிட்டு இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்திரம் நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இதை ஃபோர் இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பாட்டம் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிறதால இண்டக்ஷன்லேயும் குக் பண்ணிக்கலாம், நம்ம கேஸ் ஸ்டவ்லேயும் குக் பண்ணிக்கலாங்க. நல்ல ஹெவி பாட்டம்ங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் ஓப்பன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் இந்த பாத்திரத்தை நம்ம மிக்சிங் பவுலாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கிரைண்ட் பண்ண இந்த ப்ரெட் பவுடர்களை இது போல் பவுலில் சேர்த்துட்டு இது கூட அரை கப்பு அளவுக்கு பாலை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது போல் சேர்த்துட்டு நல்லா நம்ம கைகளால் நல்லா இது போல் பசைஞ்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இந்த மெத்தட் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பாத்திரம் இது போல் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இது போல் நல்லா லைட்டாக ப்ரெஸ்ஸிங் கொடுத்து பிசைஞ்சாலே போதும். இது ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா அந்த குலோப்ஜாம் உள்ள கடினமாக இருக்கும். அதனால் நல்லா சாஃப்டாக ஜென்டலாக இது போல் பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடாகட்டுங்க. இப்போ நம்ம மாவை பார்க்கலாங்க. பாருங்கள், இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம இந்த மாவுலேருந்து இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா ஒரு மீடியம் சைஸில் நல்லா நம்ம கைகளால் உருட்டிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இது போல் விரல்களால் உருட்டிக்கோங்க. பிறகு நம்ம உள்ளங்கைகளில் வைத்து நல்லா இது போல் உருட்டிக்கணுங்க. இதை எப்படி உருட்டினாலுமே கிராக் வராமல் பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக வருங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பரான ஷேப்பில் வந்திருக்குல்ல. இது அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம எல்லா மாவுகளையுமே ஈவன் ஷேப்பில் உருட்டிக்கணுங்க. அப்போ தான் இந்த குலோப்ஜாம் பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஈவன் ஷேப் வரலன்னா சின்னதாக ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துட்டு அந்த அளவில் மாவு எடுத்து உருட்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈவன் ஷேப்பில் கிடைக்கும். பாருங்க, கொஞ்சம் கூட கிராக் இல்லைல்ல, ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெயும் நல்லா மிதமான ஹீட்டில் இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த பால்ஸை எண்ணெயில் சேர்க்கும்போது ஒன்று ஒன்றா ஓரங்களில் சேருங்க. நீங்கள் நேராக சேர்த்துட்டிங்கன்னா டக்குன்னு எண்ணெய் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் முக்கியமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கரண்டியை இது போல் மேலே வச்சு லைட்டாக ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் ஈவன் கலராக வரும். அப்படியே நம்ம விட்டுட்டோன்னா ஒரு கலர் டார்க்காக இருக்கும், ஒரு பக்கம் லைட்டாக இருக்கும். அதனால் இது மேலே வைத்து நல்லா ஜென்டலாக இது போல் ரொட்டேட் பண்ணணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நம்ம ரொட்டேட் பண்ணும்போது சம்டைம்ஸ் உடையுன்னு பயப்படவே வேணாங்க. இது உடையவே உடையாது. ஆனால் அதுக்காக நம்ம ஹார்டாக பண்ணக்கூடாது, ஜென்டலாக தான் பண்ணணும். அதே போல் இது பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. நம்ம ப்ரெட்டில் செய்திருக்கிறதால ரொம்ப குயிக்காகவே நமக்கு வெந்துடுங்க. இதே போல் நல்லா நம்ம முன்னு பின்னு பெரட்டி விட்டு நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு இதை அப்படியே எண்ணெயிலேருந்து வடித்து நம்ம டைரெக்டாக நல்லா மிதமான சூட்டில் இருக்கிற இந்த ஜீரா கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் ஜீரா உங்களுக்கு ஆறி இருந்துச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற குலோப்ஜாமும் சூடாக இருக்கணும், ஜீராவும் சூடாக இருக்கணும். அப்போ தான் குயிக்காக அந்த குலோப்ஜாம் அந்த ஜீராவை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க.
இப்போ இது போல் நல்லா நம்ம ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு மணி நேரத்துக்கு விட்டுடலாங்க. நம்ம மூடி போட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு முறை வந்து மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த குலோப்ஜாமை இது போல் ஒன்று ஒன்றா நம்ம பெரட்டி விட்டுக்கணும். ஏன்னா அந்த அடிப்பகுதி மட்டும் அந்த ஜீராவை நல்லா அப்சர்வ் பண்ணி இருக்குங்க, மேல் பகுதியில் இருக்காது. அதனால் மறுபடியும் இதை ஒரு முறை இது போல் பெரட்டி விட்டோம்னா மேல் பகுதியும் நல்லா அந்த ஜீராவை அப்சர்வ் பண்ணி ஈவனாக நல்லா ஜூஸியாக சாஃப்டாக கிடைக்குங்க. இது ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஜூஸியாக கிடைக்குங்க. ஆனால் ஒரு நாள் முழுக்க நமக்கு ஊறுச்சுன்னா நல்ல செம்ம சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க. ஆனால் அவ்வளவு நேரத்துக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ண மாட்டாங்க, உடனே காலி பண்ணிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு நாள் முழுக்க வச்சு பாருங்கள், செம்ம சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. பாருங்கள், இது டச் பண்ணும் போதே நமக்கு தெரியுது செம்ம சாஃப்டாக இருக்குங்க, நல்லா ஜூஸியாக இருக்குது. மீடியம் சைஸில் உருண்டை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் ஒரு ஸ்பூனால் ஒரு குலோப்ஜாமை எடுத்து அப்படியே சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு இந்த சாஃப்ட் அண்ட் ஜூஸியான ஈஸியான குலோப்ஜாமை இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தாலுமே பர்ஃபெக்டாக செய்ய முடியும். இது போல் இன்னும் நிறையா தீபாவளி பலகாரங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.